விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன்.
அன்பு சகோதரருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நீங்க உங்க கூட்டணி கட்சி தலைவர்கிட்ட கேட்டு இந்த தமிழ்நாட்டுல முப்பத்தி ஒன்பது எம்பி தொகுதிகள் இருக்கு, இதுல உங்களுக்கு பிடிச்ச ஒரு பொது தொகுதியில எம்பி வேட்பாளரா போட்டியிடுங்க. நான் வந்து எங்களுடைய மருத்துவர் ஐயா கிட்டையும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அண்ணா கிட்டையும் கேட்டு ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி உங்களை எதிர்த்து நானும் அந்த தொகுதியில போட்டியிடுறேன். யார் வெற்றி பெறுவோம்னு பாத்துடலாங்களா? மிஸ்டர் திருவா திருமாவளவன் சார், உங்களுக்கு நல்லாவே தெரியும், எங்களுடைய மருத்துவர் ஐயா ஒரே நாள்ல ஏழு அம்பேத்கர் சிலையை திறந்து வச்சவர். அதை மறந்துட்டீங்க. எங்களுடைய தைலாபுரம் தோட்டத்துல இருக்கிற அம்பேத்கர் சிலையை நீங்க தான் வந்து திறந்து வச்சீங்க, அதையும் மறந்துட்டீங்க. அரியலூர் மாவட்டத்துல இரட்டை டம்ளர் முறை இருந்தது. இந்த டம்ளர் முறையை முற்றிலுமா ஒழிச்சவர் எங்களுடைய மருத்துவர் ஐயா, அதையும் மறந்துட்டீங்க. இப்ப பாத்தீங்கன்னா தஞ்சாவூர்ல குடிதாங்கி அப்படிங்கிற இடத்துல ஒரு பட்டியலின சகோதரருடைய பிணம் மூணு நாளா வச்சு பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க. இது ஜாதி கலவரமா மாறிடக்கூடாது அப்படின்னு அந்த பட்டியலின சகோதரருடைய பிணத்தை தன்னுடைய தோல்ல சுமந்து போய் அடக்கம் பண்ணிட்டு வந்தாரு எங்களுடைய மருத்துவர் ஐயா. அவருக்கு நீங்க தமிழ் குடிதாங்கி அப்படிங்கிற ஒரு பட்டமும் கொடுத்தீங்க, அதையும் மறந்துட்டீங்க. அதுவும் மட்டும் இல்லாம எங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கின காலத்துல இருந்தே வந்து ஒரு சட்டம் இருக்குதுங்க. அதாவது இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஒரு பட்டியல் இனத்தவரா இருக்கணும் அப்படின்னு. இதுல உங்களுக்கு அரசியல் கற்றுக் கொடுத்த குருவான வடிவேல் ராவணன் ஐயா தான் இன்னைக்குமே வந்து பொதுச் செயலாளரா இருக்கிறார், அதையும் மறந்துட்டீங்க. இப்ப பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கிடைச்ச முதல் மத்திய அமைச்சர் பதவி கூட தலித் எழில்மலைக்கு கொடுத்து அழகு பார்த்தவர் எங்களுடைய மருத்துவர் ஐயா. இன்னும் சொல்ல போனா இந்த கொடி, எங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கிற இந்த கொடியில இருக்கிற இந்த ப்ளூ கலருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு உங்களுக்குமே தெரியும், எங்க எல்லாருக்குமே தெரியும். இதையும் மறந்துட்டீங்க. எங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கினதுல இருந்து நாற்பது வருஷமா எங்களுடைய மருத்துவர் ஐயா ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துங்க அப்படின்னு சொல்லி போராடிட்டு இருக்கிறாரு. இது எல்லாருக்குமே தெரியும். ஆனா நீங்க சொல்றீங்க இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி வந்து இது தேர்தலுக்காக நடத்துற அரசியல் நாடகம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. மிஸ்டர் திருமாவளவன் சார், இது உங்களுக்கே நல்லா இருக்கா? நன்றி மறக்க கூடாதுங்க.